Praise Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம இந்த மாதிரி கூடி வந்து எல்லாரும் சேர்ந்து அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இதை முன்னிருந்து நம்முடைய வின்சென்ட் பிரதர் நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கூடி வந்திருக்கிற சகோதரிகளுக்காக சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம். கூடி வந்திருக்கிற எல்லா வல்லமையான ஊழியக்காரர்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி கைத்தட்டுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம். நானும் என் குடும்பத்தில் இது மாதிரியான ஒரு மந்திரத்தினால பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்தல் தான். எனக்கும் மந்திரம் செஞ்சு வச்சிருந்தாங்க. நிறைய காரியங்களில் இழப்பு, கஷ்டம், நஷ்டம், வேதனை, துக்கம், வியாதி, நாலு ஆப்ரேஷன், மேஜர் ஆப்ரேஷன். கர்த்தர் வந்து விடுதலை கொடுத்தார். அந்த அந்த எங்க செஞ்சு வச்சிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது, எல்லாவற்றையும் கர்த்தர் வெளிப்படுத்தி அதை சுட்டெரித்து போடும்படியான கர்த்தர் கிருபை செஞ்சார். இந்த நாள்ல நான் உயிரோடு இருக்கிறேன்னா கர்த்தருடைய கிருபை. ஆகையினால உங்களுக்காக நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜாமுக்கு ஸ்தோத்திரம். நல்லவரும் வல்லவரும் போதுமானவரும் ஜீவனுள்ள தகப்பனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சகல சிருஷ்டிகளும் சிருஷ்டித்த தேவன் நீர் ஆண்டவரே. எல்லாம் உம்முடையது. ஹல்லேலூயா. ஓரிபா சங்கரபா லகதத மரியாந்தரபா ஷிகபா லகதுரபா கபா பாபா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனே உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, துரை தனங்களையும் அதிகாரங்களையும் முறித்து கொண்டு ஆண்டவர் வெளியரங்கம் கோலமாக்கி ஆண்டவரே சிலுவையிலே வெற்றி சிறந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா ஆண்டவரே, இங்க கூடி வந்திருக்கிற ஆண்டவரே சகோதர சகோதரிகளுக்காய் ஜெபிக்கிறோம். என்னென்ன காரியம் ஆண்டவரே, அவர்கள் உயரக்கூடாதபடி, அவர்கள் வளரக்கூடாதபடி காணப்படுகிற எல்லா காரியங்கள் ஆண்டவரே பொறாமையினால ஆண்டவரே செய்வனை செய்யப்பட்டு, மாந்திரிகம் செய்யப்பட்டு, பில் சூனியம் வைத்து ஆண்டவரே இந்த ஜனங்களை என் தேவன் விடுதலையாக்கும்படியாய் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் சொன்னீங்களே. மெய்யாகவே, மெய்யாகவே மெய்யாகவே விடுதலை ஆக்குங்கப்பா, மெய்யாகவே விடுதலை ஆக்குங்கப்பா, மெய்யாகவே விடுதலை ஆக்குங்கப்பா.
எல்லா கட்டுகளும் உடைக்கப்படும்.
ஏசப்பா ஆண்டவரே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொன்னீங்க.
எல்லா பொல்லாத ஆவிகளின் கிரியைகள், பொல்லாத கிரியைகள்,
அந்த சத்தியம் இவர்களை விடுதலையாக்கும்.
லபா லபா லபா
சத்தியத்தை அறிந்தவர்கள் அப்பா, இவர்கள் கூடி வந்த ஜனங்கள் சத்தியத்தை அறிந்தவர்கள் அப்பா.
லபா லபா லபா
ஆண்டவரே, சத்தியம் விடுதலையாக்கட்டும் ஆண்டவரே.
ஏ கே ரே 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 கலோ ரா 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 க த ர க த ர கே கே ரே ரே கே
அப்பா சோத்திரம் சோத்திரம். ஹalleluya ஹalleluya. ரபா ஷக ரபா லிகா மாதி ரபா ஷிக ரபா திரம கரவல மாத்திர பரிவா கமல மாதிரமா.
விடுதலை, விடுதலையின் ஆவியானவர், விடுதலையின் ஆவியானவர்,
ஹalleluya. ரபா ஷபா ரபா கமல கதுரி மா கமல கதர பர பர பா ஓரி கமல பர பர ப ஷகர பர மாத்திர பர பர பா ஓரி கமல ப ஷகர தர பா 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 ஓரி கமல பர ப ஷகர பல ப யா தர பல பா ஓரி ஷாலா தர பா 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 பா.
அற்புத அற்புத வல்லமை அற்புத வல்லமை இறங்கட்டும். அற்புத
தேவனே அப்பா, பிசாசின் கிரியை அழிக்கவே மா தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
Power in the name of வல்லமை, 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 ஒவ்வொருவர், ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே இறங்குவதா.
ஆமென். பிசாசின் கிரியை அழித்து போடும், பிசாசின் கிரியை அழித்து போடும். பிசாசை நான் உங்கள் காலின் கீழே நசுக்கப்படும் சொன்னீங்களே.
அற்புத வல்லமை இறங்கட்டும், அற்புத வல்லமை இறங்கட்டும்.
சாத்தானின் ஆலல்லோ கரபா சக்கரபா ரியாதரபா. ஆண்டவரே, எல்லா ஆண்டவரே பில்லி சூனிய மந்திர கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்பட்டு கட்டப்பட்டு போய் கரபா சந்தரபா. எல்லா ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தகடுகள், எல்லா மந்திர கயிறுகள், எல்லா பில்லி சூனிய மந்திரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. ஓ ஹalleluya. கோவா ஷாகா ராதா ரபா லபா தபா பா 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 ஒரிபா ஷதா ரபா பா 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 ஒலிபா கபல பல பா பா ஒரிபா ஷதர பல ப ரியா ரபா ஒலிபா கபர பர பல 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 பா. ஆண்டவரே இயேசுவே அப்பா, ஆண்டவரே அப்பா, என்னுடைய சகோதரிகள், என்னுடைய சகோதரர்கள் என்னென்ன காரியத்திலே இந்த மாந்திர மாந்திரிக சக்தியினாலே ஆண்டவரே இழந்து போனாங்களோ, என்னென்ன காரியத்தை இழந்து போனாங்களோ அவற்றை எல்லாம் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னீங்களே. சகலத்தையும் திருப்பிக் கொள்ள, சகலத்தையும் திருப்பிக் கொள்ள நிற்கிறவ செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஆண்டவர் சத்திரமான லோயா ஆண்டவரே, பிசாசு பட்சித்து போட்ட ஆண்டவரே வருஷத்தின் விளைவு ஆண்டவரே எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாய் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. பட்சித்து போட்ட விளைவின் வருஷங்கள் திரும்ப வரட்டும் ஆண்டவரே. இவர்களை ஆசீர்வதி.
முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அப்பா அப்பா, யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுதல் இல்லை சொன்னீங்களே அப்பா, சொன்னீங்களே ஆண்டவரே. சோத்திரம் ஆண்டவர். நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் அப்பா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. நாங்க தான் யாக்கோபு, நாங்க தான் இஸ்ரவேலு ஆண்டவரே. எங்களுக்கு விரோதம் மந்திரவாதம் இல்லை, எங்களுக்கு விரோதமா குறி சொல்லுதல் இல்லை ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே சோத்திரம். தேவன் இவர்களுக்கு என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கும் சொல்லப்படும் சொன்னீங்களே. ஹல்லேலூயா. ரபா ஷகா ராதா ரபா லதோ ரபா ஓரிமா ஷக்கரபா லகதரபா ஓரிமா சந்தரபா லகதரபா ரிகரபா. தேவனே, உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் பொய்யானது அல்ல ஆண்டவரே. உம்முடைய வசனங்கள் எல்லாம் பொய்யானது அல்ல ஆண்டவரே. ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே ஆண்டவரே. சகோதரர்கள் எல்லாம் சகோதரர்கள் எல்லாம் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள என் தேவன் உதவி செய்ய போறதுக்காக நன்றி கூறுகிறோம், நன்றி கூறுகிறோம். நீ செய்ய போறீர், அநேகரை சாட்சியாய் எழுப்ப செய்ய போகிறீர். எல்லா வெள்ளி சூரிய மந்திரங்கள் எல்லாம் சுட்டரித்து போட போகிறீர் ஆண்டவரே. நீர் உதவி செய்ய போறதுக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. சோத்திர ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து விடுதலை ஆக்கும்படியாக பூலோகத்துல நீங்க எவ்வளவு கட்டலும் பரலோகத்துல கட்டப்பட்டு இருக்குன்னு சொன்னீங்களே. பூலோகத்துல எவ்வளவு கட்ட அவிழ்க்கிறீங்களோ அது பரலோகத்துல கட்ட அவிழ்க்கப்படும் சொன்னீங்களே. நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே எல்லாவற்றையும் கட்டுகளை இயேசுவின் நாமத்தில எல்லா கட்டுகளையும் இயேசுவின் நாமத்தில கட்ட அவிழ்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில கட்ட அவிழ்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் கட்ட அவிழ்க்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. ஐயா குடும்பத்தை செழிக்க செய்யுங்கப்பா, வியாபாரத்தை செழிக்க செய்யுங்கப்பா, படிப்பு விஷயத்தை செழிக்க செய்யுங்கப்பா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செழிக்க செய்யுங்கப்பா. எங்களை ஆண்டவர் நாங்கள் வாழ்ந்திருக்கும்படியாய் செய்யுங்கப்பா ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா சோத்திரம். எங்களை எப்சிபா என்றும் பியூலா என்றும் அழைத்தீரே ஏசப்பா. உங்கள் தேச வாழ்க்கைப்படும் சொன்னீங்களே, நாங்கள் வாழ்க்கைப்படட்டும் ஆண்டவரே. பியூலா என்று நாங்கள் ஆண்டவரே எங்க குடும்பம் வாழ்க்கை படட்டும் ஆண்டவரே, வாழ்க்கை படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே இவர்கள் மேல உம்முடைய கரம் இருக்கட்டும் சுவாமி. இவர்கள் எல்லைகளை ஆண்டவரை பெரிதாக்கி இவர்களை ஆசீர்வதித்து கரம் கூடவே இருந்து தீங்கு துக்கப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும்.
ஆமா ஆண்டவரே, உமக்கு எஸ் லார்ட்.
ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா பில்லி சூனிய மந்திர கட்டுகள் எல்லாவற்றையும் நீ சுட்டெரித்து போட்டதுக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபித்து வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே.